சோகத்தில் மூழ்கிய இந்திய திரையுலகம், படப்பிடிப்பு நிறுத்தம், சூப்பர் ஸ்டார் திடீர் மரணமா, என்ன நடந்தது? அதாவது நம்ம சூப்பர் ஸ்டார் இல்லைங்க, தமிழ்நாடு சூப்பர் ஸ்டார் கிடையாது, இந்தியாவோட சூப்பர் ஸ்டார் என்றே சொல்லாங்க. இவர் தான் ரியல் சூப்பர் ஸ்டார் நம்ம Mammootty அவர்கள். அவருக்கு ஏஜ் எழுபத்தி மூணு ஆகுதுங்க. அவர் நடித்த படங்கள் அனைத்துமே நீங்கள் கரெக்டாக வாட்ச் பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ கரெக்டாக தத்ரூபமாக செலக்ட் பண்ணி நடிப்பாருங்க. மாசுக்கு இடம் கொடுக்க மாட்டார், பெரிய ஃபைட் சீக்வன்ஸுக்கு இடம் கொடுக்க மாட்டார். அந்த கதை வந்துட்டு வலுவாக இருக்கா, கதையை தான் நம்பி அண்டு அந்த படத்தில் வந்துட்டு கமிட் ஆவார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. பல பரிமாணங்களில் வந்துட்டு நடித்த பெருமை இவருக்கு மட்டும்தான் இருக்குது. ஒரு சூப்பர் ஸ்டாராக நானூறு படம் வந்துட்டு நடிச்சிருக்காப்புல. சூப்பர் ஸ்டார் ஆன பிறகு சக நடிகர்கள், அதாவது ரஜினிகாந்த், கமலஹாசன், ஹிந்தியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஹாலிவுட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா, கன்னடம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, தெலுங்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, எல்லா மொழியிலையுமே முன்னணி நடிகர்கள் இருப்பாங்க இல்லையா? முன்னணி நடிகர்கள், சின்ன சின்ன நடிகர்கள், அவங்களோடையும் கதை நல்லா இருந்தால் நடிச்சிருவாருங்க. இதை வந்துட்டு சூப்பர் ஸ்டாரும் பண்ண மாட்டாங்க, கமலஹாசனும் பண்ண மாட்டாங்க, பாலையாவும் பண்ண மாட்டாங்க. ஓகே, ஆனால் இவர் அதை வந்துட்டு பண்ணுவாருங்க. அதுதான் இவர் ரியல் சூப்பர் ஸ்டார், ஜென்டில்மேன் என்றே சொல்லலாம். Mammootty அவர்கள் வந்துட்டு இஸ்லாமியத்தை சேர்ந்தவருங்க. ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல் நிலைத்து நிற்கும் ஒரு ஜாம்பவான். ஒரு சினிமா துறையில வந்துட்டு ஐம்பது ஆண்டுகாலம் நிலைச்சு நிற்கிறது மிகப்பெரிய கடினம் என்பது குறிப்பிடத்தக்கது. அதை அசால்ட்டா வந்துட்டு பண்ணிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, இவர்கிட்ட இருக்கிற தனி சிறப்பு, ஏகப்பட்ட சிறப்பு இருக்கிறது என்றே சொல்லலாம். இவர் வந்துட்டு சட்டம் படித்த முறைப்படி வக்கீலுங்க, வக்கீல் பயிற்சி பெற்றவர். ஓகேவா, அப்படி சொல்லி தான் திருமணமே பண்ணிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் தான் அவங்க மனைவிக்கே தெரிய வந்திருக்கு இவர் வந்துட்டு சினிமா துறையில வந்துட்டு பெரிய நடிகர் என்று. அவருக்கு நடிப்பு மேலதான் ஆர்வம். ஒரு மனுஷனுக்கு எங்கே ஆர்வம் இருக்கோ அதுல சேர்த்து விட்டாதான் பெரிய ஆளாக முடியும்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி அவருக்கு பிடிச்ச துறையில வந்துட்டு கால் பதிச்சாரு. இன்னைக்கு ஐம்பது ஆண்டுகள் வந்துட்டு சினிமா துறையில, இந்திய சினிமா துறையில வந்துட்டு நிலைத்து நிற்கிறாருங்க. அது மட்டும் இல்லாமல் ஹாலிவுட்ல நடித்த முதல் சூப்பர் ஸ்டாருமே Mammootty அவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. எல்லா சூப்பர் ஸ்டாரோடையுமே இவர் நடிச்சிருக்காருங்க. அதுவும் இவர்கிட்ட தான் அந்த தனி சிறப்பு இருக்கிறது என்றே சொல்லலாம். மூணு தேசிய திரைப்பட விருதுகள், ஏழு கேரள மாநில திரைப்பட விருதுகள், பதிமூணு தென்னிந்திய பிலிம்ஃபேர் விருதுகள், இப்படி பல விருதுகளை வந்துட்டு பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு இந்திய அரசு இவருக்கு பத்மஸ்ரீ விருதும் வழங்கி கௌரவித்தது என்றே சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இவருக்கு திருமணம் நடந்ததுங்க. திருமணம் அப்ப மனைவிக்கு வந்துட்டு, அதுதான் நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி, இவரை வக்கீலுன்னு நினைச்சுதான் திருமணம் பண்ணாங்க. ஏன்னா மலையாளத்துல வந்துட்டு நடிகர்களை வந்துட்டு கொண்டாட மாட்டாங்க. ஓகேவா, சினிமாவை சினிமாவை மட்டும் பார்த்துட்டு வெளியே வந்துருவாங்க. நம்ம ஊர்ல இந்த கோயில் கட்டி பொங்கல் வச்சு பூஜை போடுறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. நடிக்கிறியா அவ்வளவுதான், அதோட சாப்டர் க்ளோஸுங்க. பெரிய தெய்வம் மாதிரியெல்லாம் கொண்டாட மாட்டாங்க. இந்த பால் ஊத்துறது, மோர் ஊத்துறது அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. நடிகனை நடிகனா பார்ப்பாங்க. ஓகேவா, அதனாலதான் மலையாளத்துல வந்துட்டு கதைக்களம் சூப்பரா இருக்குங்க. நீங்க அந்த திரைப்படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கும், அமைதியா இருக்கும், நிதானமா இருக்கும். ஒரு சூப்பர் ஸ்டார் நானூறு படங்களுக்கு மேல நடிச்ச பெருமை இவர்கிட்ட தாங்க இருக்கு. கின்னஸே பதிவு பண்ணியிருக்காரு. இப்ப கமலஹாசன் எடுத்துக்கிட்டீங்கன்னா இரநூறு படம் நடிச்சிருப்பாரு. ரஜினிகாந்த் எடுத்தீங்கன்னா நூத்தி எழுபது படம் நடிச்சிருக்காரு. பாலா பாலையா பார்த்தீங்கன்னா அவரும் தெலுங்குல மிகப்பெரிய சூப்பர் ஸ்டாருங்க.
இருநூறு படங்களுக்குள்ள நடிச்சிருப்பாரு. ஆனா ஒரே ஒரு சூப்பர் ஸ்டார் மலையாள மலையாள சூப்பர் ஸ்டார் அ Mammootty அவர்கள் தான் நானூறு படங்களுக்கு மேல் நடித்து நானூறு படங்களுமே ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா ஹிந்தி, அ மலையாளம், ஹாலிவுட்டு, தமிழ் எல்லா பிற மொழிகளையும் சேர்த்து தான் இந்த நானூறு படங்கள் நடிச்சிருக்காருங்க. நானூறு படங்களுமே வந்துட்டு ஏறத்தாழ ஹிட் என்றே சொல்லலாம். அ இவர் நடித்து நானூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்கள் ஒரு வடக்கன், அ வீரகதா, மிருகையா, பொந்தன் மாதா, விடையேன், அ பழசிராஜா, பெரன்பு, நண்பகல். என்ன நண்பா என்னென்னமோ சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, மலையாளத்தில் இப்படி தாங்க டைட்டில் வைப்பாங்க. தமிழில் வந்துட்டு நமக்கு புரிகிற மாதிரி தளபதி படம், மணிரத்னம் இயக்கத்தில் தளபதி படம் நடிச்சாரு. தளபதி படம் நானூறு நாளைக்கு மேலே ஓடிச்சுங்க. செம்ம ஹிட்டான படம் என்பது குறிப்பிடத்தக்கது. அதுக்கப்புறம் அஜித்தோட கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் படத்துல ஐஸ்வர்யா இவங்களுக்கு ஜோடியா இருப்பாங்க. இப்படி இவர் திரைத்துறையில வந்துட்டு உழைப்பு, உழைப்பு, உழைப்பு பல கின்னஸ்கள் வந்துட்டு பதிவு பண்ணியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ரொம்ப கோவக்காரர், ஓகேவா? ஒரு கேள்வி கேட்டோம்னா பட்டுன்னு சொல்லுவாரு. அந்த கேள்விக்கு ஆன்சர் பண்ணேன்னா பண்ண மாட்டேன்னு சொல்லிடுவாருங்க. அந்த மாதிரி படபட படபடன்னு இருப்பாரு. அதுவே இவர் கொஞ்சம் வந்துட்டு பின்னடைவு தான். ஆனால் அமைதியான கேரக்டருங்க. ஓகே, இந்த நல்ல மனிதருக்கு இன்னொரு ஒரு மிகப்பெரிய சிறப்பு என்னன்னா, எந்த ஒரு நடிகருமே இந்த ஒரு செயலை வந்துட்டு இவர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி யாரும் ஆரம்பிக்கலைங்க. இவர் ஆரம்பிச்ச பிறகுதான் ஓ இப்படியெல்லாம் வந்துட்டு நடிகர் ப-, நடிகர்கள் பண்ணுவாங்களான்னு ஒரு நல்ல விஷயத்த எல்லா நடிகர்களுக்கும் கற்பித்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அதுதாங்க சொன்னேன், சூப்பர் ஸ்டாருக்கெல்லாம் உண்மையான ரியல் சூப்பர் ஸ்டார் இவர் தான். இப்போ குழந்தைகளுக்கு வந்துட்டு புற்றுநோய் ஏற்பட்டதுன்னா சிகிச்சை பெற காசு இருக்காது இல்லையா? அதே மாதிரி இருதய சிகிச்சைக்கும் காசு இருக்காது இல்லையா? இந்த குழந்தைகளுக்கு இவர் இதுவரை ஏகப்பட்ட குழந்தைகளை, ஆயிரத்துக்கு மேற்பட்ட இருதயம் கோளாறு உள்ள பிள்ளைகளை வந்துட்டு காப்பாத்திருக்காரு. அஹ் புற்றுநோயிலிருந்து சில குழந்தைகளை வந்துட்டு ஆரம்ப ஸ்டேஜிலேயே வந்துட்டு காப்பாத்திருக்கிற பெருமை இவருக்கு இருக்கிறதுங்க. இவரை பார்த்து தான், இந்த தெய்வத்தை பார்த்து தான் பல நடிகர்கள் வந்துட்டு ஆஹ் Mammootty மாதிரி பல இடங்கள்ல வந்துட்டு தன்னார்வ தொண்டு நடத்தி வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, இது இவர்கிட்ட இருக்கிற ஒரு தனி சிறப்பு என்றே சொல்லலாம். தற்போது Mammootty பையன் துல்கர் சல்மான் வந்துட்டு திரைத்துறையில அவர்தாங்க மலையாள பட மலையாள திரைத்துறையில் தற்போது சூப்பர் ஸ்டாரா இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதுதான் ஒண்ணு சொல்லுவாங்க இல்லையா, ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தா தாம்புள்ள தானா வளரும்னு. ஊரார் பிள்ளையை வந்துட்டு ஊட்டி ஊட்டி வளர்த்தாருங்க அன்பா. அதனாலதான் அவர் புள்ள வந்துட்டு குறுகிய வயதில் வந்துட்டு மலையாளத்துல சூப்பர் ஸ்டாரா இருக்காரு. இப்ப தமிழ், தெலுங்கு, கன்னடம் எல்லா மொழியிலையும் பிற மொழியிலையும் நடித்து அண்டு மிகப்பெரிய நடிகராக பேசப்பட்டு வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. துல்கர் சல்மான், அதாவது Mammoottyயோட மகன். ஓகே, இந்த சூழல்ல எல்லாமே இவருக்கு பாசிட்டிவ் தாங்க. உழைப்பு, உழைப்பு, உழைப்பு. நானூறு படம் ஒரு சூப்பர் ஸ்டார் நடிச்சிருக்காருன்னா, அதுவும் அனைத்து பிற மொழிகள்லையும் நடிச்சிருக்காருன்னா இவர் எவ்வளவு கடுமையா உழைப்பாரு. அது மட்டும் இல்லாமல் கதை இவருக்கு கரெக்டா இருக்கணும். வித்தியாச வித்தியாசமான கதைகள் கதைகள்ல தான் நடிச்சிருப்பார். நீங்க பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், தளபதி, அஹ், கண்டு கண்டேன் கண்டு கொண்டேன், இப்ப பிரம்ம யுகம்னு ஒரு படம் நடிச்சாரு, உங்களுக்கு தெரியும். இப்படி பல வேரியேஷன்ல ஒரு கதை கேட்டு அதை ஓகே பண்ணவே குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு நாள் வந்துட்டு எடுத்துக்கிடுவாராமா. அதுக்கப்புறம் தாங்க கமிட் பண்ணுவாராமா. மேலும் இவர் திரைத்துறையிலேயே இருந்ததுனால இவருக்கு எந்த ஏங்கிள்ல கதை இருந்தா செட் ஆகும், ரசிகர்களுக்கு பிடிக்கும், குறிப்பா மலையாள ரசிகர்களுக்கு பிடிக்கும். இவர பார்த்து தான் கதைய வந்துட்டு எப்படி செலக்ட் பண்றதுன்னு அ பெரிய பெரிய நடிகர்கள் வந்துட்டு கத்துக்கொண்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இவர் நினைச்சா ரஜினி மாதிரி கையையும் காலையும் அசைச்சுட்டு நூத்தம்பது கோடி வாங்கிட்டு போயிரலாம். ஆனா அது நமக்கு செட் ஆகாதுய்யா. நம்ம வந்துட்டு கதைக்கு என்னவோ அதற்கு ஏற்றவாறு உண்மையா நடிச்சு குடுத்துட்டு போணும். அந்த மாதிரி நடிக்கக்கூடியவர் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அவர் தொழிலுக்கு வந்துட்டு உண்மையா இருப்பாரு. காச பெருசா பார்க்க மாட்டாரு. கதைய தான் பெருசா பார்ப்பாரு. கதை சிறப்பா வரணும். அந்த படம் ஓடுனதுக்கு அப்புறம் எனக்கு நீங்க என்ன குடுக்குறீங்களோ அந்த வருமானத்த குடுங்கன்னு சொல்லிட்டு போகக்கூடியவர். பாருங்க, ஒரு சூப்பர் ஸ்டார் அப்படி சொல்லுவாங்களா? இவர்கிட்ட இருந்து ஏகப்பட்ட நடிகர்கள் கத்துக்கிட்டாங்கன்னு வைங்களேன். ஓகே. இப்பேற்பட்ட நடிகர்களுக்கு யாருக்கா இருந்தாலும் ஒரு துயரம், ஒரு பின்னடைவு அவங்க வாழ்க்கையில ஏற்படும். இந்த நல்ல மனிதனுக்கு வந்துட்டு இந்த சமீபத்தில பார்த்தீங்கன்னா, இளையராஜா மகள் இந்த அடிவயிறுல பார்த்தீங்கன்னா, புற்றுநோய் கட்டி ஏற்பட்டு அவங்க அவங்கள வந்துட்டு காப்பாத்தவே முடியலங்க. ஒரு ஐந்து வருடமா சிகிச்சை எடுத்து தான் வந்தாங்க. சித்த மருத்துவத்துக்கு போனாங்க, ஆங்கில மெடிசனுக்கு போனாங்க. ஆனா அவங்கள மீட்டு கொண்டு வரவே முடியல. சிகிச்சை பலனின்றி இலங்கையில வந்துட்டு இறந்தாங்க சமீபத்தில. அ பட் அந்த மாதிரி ஒரு கிரிட்டிக்கலான நோய் தாங்க. கொடிய நோய் வந்துட்டு Mammootty அவர்களுக்கு அடி வயிறுல ஒரு புற்றுநோய் மாதிரி ஏற்பட்டிருக்கு. அதை இவர் வந்துட்டு சரியா கவனிக்கல. வயிறு வலி தானே, வயிறு வலி தானே, அப்பைக்கப்ப சிகிச்சை பெற்று வந்ததாகவும் வலைதளங்கள்ல படிச்ச செய்தியை தாங்க நான் நான் உங்ககிட்ட கன்வே பண்ணிக்கிட்டு இருக்கேன். அ இந்த மாதிரி வந்துட்டு அசால்ட்டா விட்டுருக்காரு. உழைப்பு தான். ஒரு வருஷத்துல வந்துட்டு மினிமம் நாற்பது படம் நடிப்பாருன்னு வைங்களேன். அது நாடைவு நாளடைவுல பார்த்தீங்கன்னா, இவர் உடம்ப உருக்க ஆரம்பிச்சிருச்சு. உடம்ப உருக்குனோன தான் இவருக்கு பயம் கொடுத்துருச்சு. ஏன்னா எண்பது கிலோ இருப்பாங்க. கேரளால உள்ள எல்லாருமே நீங்க பார்த்தீங்கன்னா, அப்படியே செக்கச்செவேன்னு ஒரு கிழங்கு மாதிரி இருப்பாங்கன்னு வைங்களேன். எண்பது கிலோ இருந்தவர் திடீர் திடீர்னு வெயிட் குறைஞ்சு ஐம்பது கிலோ வந்தவுடனே இவருக்கு உடம்பெல்லாம் நடுங்கி ஷூட்டிங் போதே வந்துட்டு கேராகி விழுந்திருக்காரு. அதுக்கப்புறம் அங்கேருந்து மருத்துவமனை கொண்டு போகும்போது தான் இவருக்கு புற்றுநோய் பாதிப்பு இருக்கிறதாகவும் வலைதளங்கள்ல வந்துட்டு செய்தி வெளியாகின. அங்கிருந்து அவர் சிகிச்சை பெற்று வந்தாருங்க. பெற்று வந்து மீண்டும் வந்துட்டாரு. மீண்டும் வந்துட்டாரு. இவர் மீண்டு வர நம்ம மோகன்லாலு, அங்க உள்ள மலையாள நடிகர்கள் அனைவருமே விரதம் இருந்து சபரிமலைக்கு மாலை போட்டு ஐயப்பனை வேண்டி இவர் எப்படியாவது மீண்டு வரணும். அப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய நடிகர்கள் இவருக்காக பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய லெவல்ல எஃபெக்ட் போட்டாங்க மனிதநேயமா. ஏன்னா இவர் மனிதநேயமானவர். ஓகே. ஆ பட் மீண்டு வந்துட்டாரு. மீண்டு வந்துட்டாரு. இப்ப சமீபத்தில ஒரு இசை வெ வெளியீட்டு விழாவுக்கு வந்திருக்காரு. ரொம்ப ஆள் பார்த்தீங்கன்னா நொடிஞ்சு அப்படியே அவர் வ வரும்போதே நமக்கெல்லாம் கவலையா இருந்தது என்றே சொல்லாங்க. ஒயிட் அண்ட் ஒயிட்ல வந்தாரு. ஆனா அப்பயே பார்த்தீங்கன்னா, நாற்பத்தி எட்டு கிலோ ஐம்பது கிலோ தான் இருப்பாரு. நொடிஞ்சிட்டாருன்னு வைங்களேன் Mammootty அவர்கள். சரியாவே அவர்னால டாக் பண்ண முடியலைங்க. வாயெல்லாம் வந்துட்டு உளறி இருக்கு. மீண்டும் Mammootty அவர்களை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறதாக வலைத்தளங்கள்ல சில செய்திகள் வந்துட்டு வெளியாகி உள்ளது. அந்த புற்றுநோய் வந்துட்டு அடிவயிறு பகுதியில அடிவயிறு பகுதியில வந்துட்டு பரவி இருக்கிறது என்றும் சில செய்திகள் வெளியாகி உள்ளதுங்க. இந்த ஸ்டேஜ் வந்துட்டு இறுதிக்கட்ட ஸ்டேஜ்னு மருத்துவ ரிப்போர்ட் சொல்லப்படுவதாக வலைதளங்களில் வந்துட்டு சில அதிர்ச்சியான செய்தி வெளியாகி உள்ளது.
Mammootty அவர்கள் மீண்டு வரணும். ஒட்டுமொத்த திரையுலகமே ஒரு நாள் படப்பிடிப்பை நிறுத்தி வச்சுட்டு அவருக்காக வந்துட்டு நம்ம ப்ரே பண்ணுவோம். அவர் பக்கத்துல வந்துட்டு நம்ம இருக்கணும். அந்த மாதிரி ஒட்டுமொத்த திரையுலகமே சில முக்கியமான முடிவுகள் எடுத்துள்ளதாக சில செய்திகள் வலைதளங்கள்ல வந்துட்டு வெளியாகி உள்ளதுங்க.